வரலாம் காக்கும் பர சத்தியம்மா
ஆமா
ஒரே குமரனுக்கும் அண்ணன் கணபதிக்கும் அடிதொடரே
பாடுகின்ற
பொன்னர் சங்கர் நங்காய் கதிவாரா வாரம் கணபதியே வாக்களிப்பாய்.
ஆமா மாயவருக்கு தானே.
அரிசியானது அரணா நம்ம தங்கை காளி அழைக்கிறான்னு சொல்லி கராளி வாகனத்துக்கு பூவரஞ்சு வாட்டு அதிகம் நேரம் சொல்லி அப்ப எம்பெருமாயவர் தானே வருகேறிட்டார்.
அடடா நேரமாக சொல்லி. ஆமா அப்படியோ தெங்காருட தெங்காருட சாமியா ஏறிக்கிட்டா ஏறிக்கிட்டா தெங்காருட தெங்காருட சாமியா எடுத்தடிச்சா பஞ்சாபிக்கே பஞ்சாபிக்கே
பாடியிட்டார்.
ஆமா தெங்காருட தெங்காருட
மணி பிறப்பு
தெங்காருடா சாமிகேடா தெங்காருட தெங்காருட
செங்காரோட
கட்டடுத்தடிச்சா கல்கடேச்ச பஞ்சாபிக்கே பஞ்சாபிக்கே
சாமி காளி கூட கொட்டி தேடி எங்க கட்டாளகம் வந்தாரே கட்டாளகே.
வாராரே
கரடாளி வாகனத்தை இறக்கி விட்டார். ஆளாவர் சிங்கத்தில் ஆலயத்துக்குள்ள வருகின்ற பொழுது அப்ப காளியாதேவிதானே ஐயோ வாங்க கண்ணானே வருஷ வச்சு தாளத்தே இருவங்க நானே என்போடே அமர வைத்தார் காளியாதேவி.
ஆனா விருத்தகத்தில் அடரே அண்ணா சரி
ஆமா
இப்ப சொன்னார் மாயவர்.
சரி அண்ணா
ஆனா அண்ணனுக்கு தாகவடை இருக்க வேணும்னு சொல்லி பால் பழம் கொண்டு வந்து கொடுத்தாங்க.
ஆமா முன்னாடி வைக்கிறாங்க.
அப்ப மாயவர் தானே அந்த பாலும் பாடி அருந்தி பன்னீர் தாகம் தீர்ந்தார்.
அடரே சரி ஆமாம்
ஏலம் போடி அருந்தி இளநீரே
தாகம் தேர்ந்தே
அப்படி தாகவடை இந்த ஒருபாடு அம்மா காளியாதேவி இந்த நேரத்துல தானே
ஆமா அண்ணா
ஆமா
அலஜோவிகரோ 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 அரங்கிலிய சொல்லும் சொல்லும் அம்மா சொல்லே.
அன்போட சொல்ல மாமா சொல்ல மாமன் சொல்ல மாமா
தாயே கூப்பிட்டோ கூப்பிட்டோ கூப்பிட்டோ
வீரமென்ன
சொல்லோ சொல்லோ சொல்ல
சொல்ல மாமா சொல்ல மாமா சொல்ல மாமா.
அம்மா காளி
அண்ணா.
என்ன நீ அன்புடனே சொல்லும் கூப்பிட்ட வீரங்காலே குணமுடனே
ஆம். சொல்லு மாமா.
இதற்காக அம்மா அழைத்தாயனையே
ஆஹா
என்று கேட்க அப்ப சொன்னார் காளியாதேவி, அப்பா
அப்பா அம்பராசா. ஆமா.
அண்ணா.
அண்ணா
உங்களை அழைத்த விகரம் என்னவென்று கேட்டால்,
கேட்டால்
வீரலங்கா வளர்த்தக்கூடிய வேப்பல கொம்பன் விருதுபெற்றாளாவும் தன்னம் தனியம் தனிக்காத்த கொம்ப ராஜனானது உக்கா கோபத்துல வந்து கோட்டைக்கு முன்னால் வளர்த்திருக்கிறது.
விருத்தமற்ற காலாவு. ஆமா. படுத்திருக்குது.
ஆமாங்க.
தென்னாடு ஓரக்கு விடை கேட்டு, ஆனால் விடை கொடுத்து அனுப்பியது மெய்யானால்
ஆமா. ஆஹா.
மெய்யா இருந்தால்
மெய்யானால்
கொம்பன் தென்னாடு போனா காராள மக்களுக்கும் கொம்பனுக்கும் கலக்கம் வந்து சேரும்,
ஆஹா நேர்ந்து விடும்,
சேர்ந்து விடும்.
வேறாள மக்களுக்கும் வேட்டுவ காளிவனுக்கு விண்ணம் வந்து சேர்ந்து விடும்.
சேர்ந்து விடும்.
ஆமாம்.
அதனால
ஆஹா.
சரி.
கொம்பனுக்கு 16 பலன் இருக்கு,
ஆம்.
இருக்கிறது.
பொன்னருக்கு 10 பலன்,
பலன்
ஆமாம்.
சங்கருக்கு 8 பலன்,
பலன்.
உண்மைதான்.
வீரபாகு சாம்பகனுக்கு 12 பலன் இருக்குது.
ஆமா.
ஆமாங்க.
ஆனால் இந்த பன்றி அதிகப்படியான வரங்களோடும் கோராசால பன்றியாக இருக்குதுங்கன்னா, அது மட்டும் இல்லாம இவர்கள் சிவனுடைய வரத்திலே இருந்து சங்கருடைய பாதுகாப்பிலே இருக்கிறாங்க.
ஆஹா. சரி. ஆஹா. இல்லாம பிறந்து ஆஹா.
அதனால எனக்குன்னா உங்களை கலந்து இருக்கிற முடிவு கூப்பிட்டேன் என்று சொல்லையிலே அப்ப சொன்னார் மாயவர், அம்மா காளியாதேவி மிக்க சந்தோஷம், இப்படி ஒரு தருணத்தை நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
சரி. ஆஹா. சொல்ல மாயவர். ஆஹா. எதிர்பார்த்திருந்தேன்.
ஏன்னா காசி ஒன்னாம்பலம் தேவவாரம் தேவலோகத்துல தாமரை வாங்கி வந்த வரமானது
ஆஹா.
ஆமாம்.
அண்ணன்மார் சாமிகளுக்கு வயது 16,
ஆமா.
சரி.
வாலிபன் 90 சொன்னா
ஆ.
சொன்னார்.
ஒரு மனிதன் 90 ஆண்டு காலங்கள் உயிரோடு இருந்து வாழ்வதை
சரி.
ஆஹா.
இந்த கேரள மக்கள் 16 ஆண்டு காலத்திலேயே வாழ்ந்து முடிக்க வேணும்.
முடிக்க வேண்டும்.
ஆமா.
அதர்மத்தை அழைத்து தர்மத்தை நிலைநாட்டி இவர்கள் நல்லவராக வல்லவராக வாழ்ந்திருக்கிறாங்க.
சரி. ஆமாம்.
இவர்களுடைய
சரி.
சரி.
வயதானது முடிகிறது,
முடிகிறது.
ஆமாங்கண்ணா.
உயிரனை கவர்ந்து வைகுந்தம் கொண்டு போகணும்.
ஆமா. ஆஹா.
அதனாலே இதுவே நல்ல தருணம்.
ஆ. தருணம்.
இப்படியே நீ கொம்பனை அனுப்புனா
சரி.
ஆமாம்.
கொம்பன் வளநாடு போனா அன்னமார் சாமி அழைத்து விடும்.
ஆமா. ஆஹா.
உண்மைதானுங்க.
அதனாலே
ம்.
கொம்பனுடைய சரி பலனை குறைக்கணும்னா உன்னுடைய சூழாயத்து வழியாக கொம்பனை தடவி கொடுத்த வண்ணமாக கொம்பனை போய் என்று அனுப்பு.
சரி ஆம். சரி. வண்ணமாக. சரிங்க.
சரி பலனை போய் வான்னு சொல்லி சரி பலனை எடுத்துக்கோ.
சரிங்கண்ணா. ஓகே.
எடுத்துக்கொள்.
அப்படி எடுத்தீங்கன்னா கொம்பனுக்கு எட்டான பலன் தான் இருக்கு, சங்கருக்கு எட்டான பலன் இருக்குது.
ஆமாம். இருக்கும். சரிங்கண்ணா.
அப்ப வீரமல காட்டிலே சமத்து நடக்கும்,
அண்ணா. சரி.
நடக்கும்.
சாமர்த்தியமாக நடக்கும்.
ஆமா.
முடிவில் அண்ணன்மார் சாமிகள் தானே வீரவராக மாண்டு மடிவாரமா இதுவே தருணம் என்று வாக்கு கொடுத்தார் மாயவர்.
சரி. ஆமாம். மாண்டு ஆம். மாயவர்
மாயவர் வாக்கானது கொடுத்து விட்டு மாயமாக மறைந்தார்.
மறைந்தார்.
அப்படி மாயவர் மாயமாக மறைகின்ற பொழுது கொம்பன் பார்த்தது.
ஆமாம். அடடா.
ஆனால்
ஏய்,
கோட்டைக்கு முன்னால வந்து உக்கர கோபத்தில் வளர்த்திருக்கின்ற பொழுது நம்மளுக்கு விடை கொடுக்க வரத்தால் வேறங்கு நீ எனக்கு வரம் கொடுத்தவள் தாய் வடக்கு வாச செல்வி, நீயும் கோட்டை இன்னைக்கு வரமாட்டேங்கிற.
இவ்வளவு நேரமாகியும் அடடா. உண்மைதான். ஆமா. வரமாட்டேங்கிறாய்.
தாயே நீ மட்டும் வெளியே வர்றேன்னு வச்சுக்கோ, உன்ற மச்சமாளி உச்சக்கோபுரத்தை எல்லாம் பாரம்மா காளியாதேவி.
ஏய். ஆம். ஆமா.
அம்மா அடிப்பேனம்மா, இடிப்பேனம்மா, மண்டான தகாதவா சாப்பேனம்மா,
இடிப்பேனம்மா. மாளியத்த அம்மம்மா இடிப்பேனம்மா, இடிப்பேனம்மா.
இடிப்பேனம்மா, இடிப்பேனம்மா,
கொண்டகத்த அளவா சாய்ப்பேனம்மா,
ஏழகங்க கோட்டையே கோட்டையை எடுப்பேனம்மா, எடுப்பேனம்மா, கொட்டான தகாதவா சாப்பேனம்மா,
இடிப்பேனம்மா. கிடு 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 கிடு. கோட்டையத்த கோட்டைய இடிப்பேனம்மா, இடிப்பேனம்மா.
எடுப்பேனம்மா. ஆமாங்கண்ணு.
கொட்டாளத்த அதவா சாய்ப்பேனம்மா.
ஏ செங்காகல கதவார் கட்டிடத்தை கட்டிடத்தை சின்ன மண்ணாகாதவார் செய்வேனம்மா,
கட்டிடத்தை அடடடடா. சிங்கள அளவார் கட்டிடத்தை கட்டிடத்தை சின்னவண்ணா என் சாமியே செய்வேனம்மா.
கட்டிடத்தை. ஆமாங்கண்ணு.
இப்படி கொம்பன் உக்கர கோபத்துல ஒதுக்கிறேன்.
அடடா.
எங்க காளியாதேவி எப்பத்தானே வெள்ளி தீருக்காகவே வீரகத்தான் தீரந்தே, தங்க தீருக்காகவே தீரந்தே.
ஆமா. சரி. ஆம்.
அப்படி வருகின்ற பொழுது கொம்பன் தானே
சரி.
ஏ.
அம்மா காளியாதேவின்னு சொல்லி அடிவணங்கி தெந்தலிட்டது.
அடடா. ஆமாம்.
தெந்தலிட்டு விட்டு அம்மா நாட்டிலே மழமாறி இல்லாமல் வறட்சியாக இருக்குது, நான் அந்நியாட்டுக்கு போறதுக்கு விடை கேட்டேன்.
ஆம். அப்பா உபராஜா. சரி. ஆம்.
வீரதங்கா பத்தினி எனக்கு விடை கொடுக்க மறுத்து விட்டாளம்மா.
ஏ. அடடா.
என்னைய நீ வளர்த்தியது மட்டும்தான் வீரதங்க, எனக்கு நீதான் வரம் கொடுத்த வடக்காசரி வடபத்திரகாளி, அதனாலே நீ எனக்கு தென்னாடு உனக்கு விடை கொடுத்தனப்பு என்று சொல்ல
ஆமாம். உண்மைதானப்பா. சரி. உண்மைதான்.
ஆமா.
ரொம்ப சற்று பொறுத்திரு என்று சொல்ல சூழாயத்து வழியாக தடவி கொடுத்த வண்ணமாக கொம்பனை போ என்று அனுப்பி
ஆம். பொறுமையாக. ஆம். சரி. வண்ணமாக. சரி.
அனுப்பி.
சரி பலனை வா என்று எடுத்துக்கொண்டார்.
வா என்று எடுத்துக்கொண்டாள்.
ஆமா.
அப்படி இருக்கையிலே
ஆமாம்.
கொம்பனுக்கு எட்டான பலன் இருக்குது.
சரியா இருக்குது.
என்ன இருந்த போதிலும் மாதா பிதா குரு, தாயில் திறந்த கோயில் கிடையாது.
ஆமாம். சரி. கிடையாது.
அதனால தாயார் மனம் பெருத்தா தந்திரம் அளிக்குமா, மாதா மனம் பெருத்தா மந்திரம் அளிக்குமா?
ஆமாம். பலிக்காதல்லவா? பலிக்காது.
அதனால போய் சொல்லிட்டு போலாம் வீரதங்காகட்ட.
உண்மைதான்.
அப்படி என்று கும்பராஜன் தானே வீரதங்க கோட்டை தேடி சாமிய கோட்டை தேடி
ஆமா.
ஓட்டாதடியா ஓட்டாதடியா
கோட்டை தேடி வேகமாக சாமி
சுவாமி
கோட்டை தேடியாம், கோட்டை தேடியாம். இப்படி கோட்டைக்கு முன்னால் வந்த
வந்து
சரி.
அம்மா வீரதங்கு என்று அழைக்கிறேன்.
சரி.
வீரதங்கு வெளிப்பட்டு வந்தார்.
ஆமா.
அம்மா வீரதங்கு, எனக்கு நீதான விடை கொடுக்க மறுத்து விட்டாய்.
ஆஹா.
உண்மைதான்.
ஆமா.
ஆனால் எனக்கு தாய் வரம் கொடுத்தாளே, வடக்கு செல்லி எனக்கு தாய் தென்னாடு உனக்கு விடை கொடுத்தாளம்மா,
ஆ. ஆமா. செல்லி
ஆமாம்.
அப்படியா?
போய் வருகிறேன் என்று சொல்ல, ஆனால் கொம்பனுக்கு மட்டுமே தலையெழுத்து மாறவா போகுது.
அப்பா கொம்பா. ஆமா. ம். ஆமா.
வரம்பனை வந்துவிட்டா வழியில தங்கமா போகுது, ஒரு காலம் கிடையாது.
அங்கவா போகுது.
கிடையாது.
அண்ணன் ஆகாரம் பத்தின சொல்லி தென்னாடு போறோம்னு போகுது.
அட.
கடைசியா ஒரு முறை வயிறார போட்டுடலாம்.
ஆஹா.
ஏன்னா பெத்த மனம் பெத்து பிள்ளை மனம் கலன்னு சொல்லுவாங்க.
சாப்பாடு போடலாம். ஆமா.
சொல்லுவார்கள்.
அது போல கொம்பன் இப்படி கேட்க மாட்டேங்க போவதில்ல என்ன தோழிமார் பெண்களை வர சொல்லி
ஆஹா. வர சொல்லி.
சரி.
கொம்பனை குளிப்பாட்டுறாங்க.
ஆமாம்.
கொம்பனை குளிப்பாட்டி விட்டு சந்தன பொட்டும் ஜனக்கு மாலைகளானது போடுறாங்க கொம்பனுக்கு.
அடடே.
கொம்பனுக்கு.
மாலை அலங்காரமானது பண்ணி எப்பா வீரதங்காபத்தனே கொப்பரை தேங்காயும் குடத்தோட வாழானது காட்சி ஊத்துறாங்க.
ஆமா. ஆஹா. ஆமா.
அப்ப கொம்ப மனம் போல சாப்பிடுது.
சாப்பிடு.
ஆமா.
வயிறார சாப்பிட்டு விட்டு அப்ப சொல்லுது கொம்பனானது,
சரி. கொம்பன்.
ஆமாம்.
அம்மா வீரதங்கு, உண்மைதான்,
அடடே. சரி.
நான் தென்னாடு போறேன், எனக்கு வராத ஆபத்து வந்தது.
சரி.
ஆமாம்.
வந்தா.
அப்படி ஆபத்து வந்தா எனக்கு எப்படி தெரியும்?
ஆமா.
நீ வேண்டாம்னு சொல்ற.
ஆமாம்.
ஆனால் வீரதங்கு, நான் முன்வச்ச காலம் பின் வைக்க போறதில்லை.
ம், ம். ஆஹா. போறது கிடையாது.
எனக்கு தென்னாடு போய் ஆபத்து வந்தா உனக்கு எப்படி தெரியும்னு கேட்கிற.
வந்தால். ஆமா.
வீரதங்கு, நம்ம தலையனூர் சீமே பரம்மா வீரதங்கு
ஆ.
ஆமா.
பருணாங்குளிக்கு அவங்க தண்ணீரே நரவந்தி மியாதாங்குளிக்கு பாடி பாடி போவர்க்கு பால் வந்தாலும் பாடி பாடி போவர்க்கு பால் வந்தாலும் பழைய பக்கீரம் போவர்க்கு சுபமங்காலும் சுபமங்காலும் ஜெயமங்காலும் ஜெயமங்காலும் சுபமங்காலும். சாமி என்று வடசேவை இத்தோடதான ரத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.